Hi, hello, வணக்கம். Welcome to Anjana Subi audio novels YouTube channel. இன்னைக்கு நம்ம கேட்க போகிற கதை எழுத்தாளர் அஞ்சனா சுபியின் மீண்டு வந்த சிலையே. இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனல்ல கதைகள் கேட்க Anjana Subi audio novels YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கொள்ள பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டு வந்த சிலையே கதையின் குரலாய் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். அத்தியாயம் 15. அன்று நண்பகல் வீரப்ப நாயக்கரின் சபை கூடியிருந்தது. இயலாமையுடன் கூடிய கோபம் தாண்டவமாட இருக்கையில் அமர்ந்திருந்தார் வீரப்பன். உட்கார்ந்திருந்த ஆசனத்துக்கு இரண்டு பக்கமும் நின்று பணிப்பெண்கள் வீசிய கவரியிலும் முத்து முத்தாய் வியர்த்தது. அவருக்கு அருகில் இடப்பக்கம் சுட்டெரிக்கும் பார்வையுடன் விஜயகுமாரனை உறுத்தபடி அமர்ந்திருந்தார் வேலப்ப நாயக்கன். கடந்த 2 நாட்களாக மீனாட்சியின் செல்வம் கொழிக்கும் புதையல் யோக ஜாதக அமைப்பு பற்றியும் அவளை விஜயகுமாரனுக்கு மணமுடிப்பது மூலம் கிருஷ்ணப்பனின் ராஜ்யத்தை தங்கள் வசமே வைத்துக் கொள்ளலாம் என்றும் வேலப்பனும் ராஜகுரு வடுகநாதனும் நைச்சியமாக பேசி சம்மதம் பெற்றனர். எனவே விஜயகுமாரனுக்கு பட்டம் கட்டும் முன்னர் அவனுக்கும் மீனாட்சிக்கும் திருமணம் முடிக்க திட்டமிட்டிருந்தார் வீரப்ப நாயக்கன். ஆனால் தங்கள் திட்டத்தில் கூடை மண்ணை அள்ளி வீசியது போல இருந்தது. மீனாட்சி அழகர்மலை கள்வர்களால் கடத்தப்பட்டாள் என விஜயகுமாரன் கூறிய செய்தி. வடுகநாதனும் பெருமாள் செட்டியும் இது குறித்து தீவிர ஆலோசனையில் இருக்க, மூடனே, பொன் முட்டையிடும் வாத்தை மொத்தமாக தொலைத்துவிட்டு வந்திருக்கிறாயே என குற்றம் சாட்டிய வேலப்பனின் உக்கிர பார்வையில் தலைகவிழ்ந்து நின்றான் விஜயகுமாரன். அந்நேரம் அரச சபைக்குள் அலறி அடித்துக் கொண்டு வந்தான் அந்த காவலாளி. லாயத்தில் கட்டியிருந்த பட்டத்து குதிரையின் கழுத்தில் இந்த ஓலை மாலையாக கிடந்தது மன்னா என நீட்டினான். அதை அவசரமாக கைப்பற்றி படித்த வேலப்பனின் முகம் செந்தணலை பூசியிருந்தது. இளவரசி உயிருடன் ராஜ்யத்துக்கு திரும்ப வேண்டுமெனில் வீரப்பனின் அரசு மக்களை வரி என்ற பெயரில் சூறையாடுவதை நிறுத்தியாக வேண்டும். மேலும் மக்களை ஏய்த்து சுருட்டிய பொன் பொருளை எல்லாம் மக்கள் நலத்திட்டத்தில் செலவிட வேண்டும். மீறினால் இளவரசி சிலம்பாருக்கு படையல் இடப்படுவாள். மக்கள் நல புரட்சியாளர்கள் என்ற செய்தியை உரக்க வாசித்து காட்டினான். இதற்கு முன்னும் அரண்மனையில் இருந்து அரசு அலுவலாக செல்பவர்களை அவர்கள் வழிப்பறி செய்ததுண்டு. அது மட்டுமல்லாது மன்னரின் ஆட்சியையும் அரச கட்டளையும் எதிர்த்து புரட்சிகள் பல ஏற்படுத்தவும் மறக்கவில்லை. ஆனால் இம்முறை மீனாட்சி கவர்ந்து செல்வது வரை துணிவார்கள் என்று அவரே நினைக்கவில்லை. கேவலம் மலை குகைகளில் அண்டி பிழைக்கும் கள்வன் புரட்சி செய்கிறானா புரட்சி, ஹ என ஓங்காரமாக பேசியபடி தன் சிம்மாசனத்தில் இருந்து வேகமாக இறங்கி வந்த வீரப்பன் அந்த ஓலையை நார் நாராக கிழித்து வீசினார். இந்த பஞ்ச பரதேசிகளுக்கு கோட்டைக்குள் ஊடுருவி அரண்மனை காவலையும் அத்துமீறி பட்டத்து குதிரை மூலம் தூது அனுப்பும் தைரியம் வந்துவிட்டதா என தன் பங்குக்கு குமரினார் பெருமாள் செட்டியார். ஒரு கொள்ளையன் பெரும் நியாயவானைப் போல ஓலை அனுப்பியிருப்பதுதான் இதில் வேடிக்கை என தன் பங்குக்கு பரிகாரம் செய்தார் ராஜகுரு வடுகநாதன். பிறக்கும் போதே அவர்கள் ஒன்றும் திருடர்களாக பிறக்கவில்லைதான். ராணி மங்கம்மாவின் ஆட்சி காலத்தில் திருத்தி நல்வழிப்பட்டிருந்தவர்கள் இப்போது சில சுதந்திர அரசாக அறிவிக்கப்பட்ட பாளைய மன்னர்களின் சட்டத்திட்டங்களாலும் அதிகார துஷ்பிரயோகங்களாலும் மிகுந்த இன்னல்களை அனுபவித்தனர்.
இதில் மிக மோசமாக பாதிக்கப்பட்டது வீரப்ப நாயக்கன் ஆண்ட பகுதிகளில் வாழ்ந்த மக்கள்தான். எவ்வளவு போராட்டங்கள் செய்தும் மக்களின் கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்காத அரசின் மீது வெறுப்புற்று புரட்சியாளர்கள் சட்டத்தை தங்கள் கையில் எடுத்தனர். மக்களின் துயர் நீக்க கள்வர்களாக மாறினர். அரசன் நல்லாட்சி புரிந்து மக்கள் நல்லபடியாக வாழ வழிவகுத்து கொடுத்திருந்தால் அவர்கள் ஏன் கொள்ளை வழிபறி என்று தவறிழைக்கப் போகிறார்கள்? அப்படி அவர்கள் கொள்ளையடித்த பொன்னையும் பொருளையும் தங்கள் சுயநலத்துக்கு பயன்படுத்தவில்லையே. கூறப்போனால் காட்டிலும் குகைகளிலும் வாழ்ந்து கொண்டு மக்களின் நலனில் அதிக அக்கறை கொண்டவர்களை எப்படி திருடர்கள் என பட்டம் கட்ட முடியும்? ஏழை எளியோர் மற்றும் பசியால் வாடும் மக்களின் துயர் தீர்க்கும் பணி செய்யும் அவர்களை கள்வர் கூட்டம் என்று கூறினால் திரை கிஸ்தி வரி என்ற பெயரில் நாட்டு மக்களை சூறையாடும் அரசை என்னவென்று அழைப்பது? நல்லதற்கு திருடுவது நாணயமே என்ற அந்த கண்ணனின் இலக்கணத்தை பின்பற்றும் இவர்களை எப்படி பிழை கூற இயலும்? இந்த விளக்கங்கள் எல்லாம் வீரப்பர் வேலப்பர் போன்ற அதிகார வர்க்கத்தினரால் ஏற்றுக்கொள்ள முடியுமா? அல்லது அதற்கு அவர்கள் அகம்பாவம்தான் இடம் கொடுக்குமா? அவர்கள் ராஜ்யத்தை ஆள நினைத்தார்களே தவிர அந்த ராஜ்யத்தில் மக்கள் வாழ நல்லாட்சி புரிந்திட வேண்டும் என்பதை வசதியாக மறந்தனர். அவர்களின் வீழ்ச்சிக்கு அவர்களை வழிவகுத்து கொண்டிருந்தனர். அதே நேரம் மீனாட்சி கடத்தப்பட்ட செய்தி அந்த புறத்திலிருந்த அலமேல் அம்மாளின் செவிகளை அடைந்தது. மன உளைச்சலின் உச்சத்தை தொட்டவர் தான் அனுதினமும் ஆராதிக்கும் மங்கையர்க்கரசியின் திருவிக்கிரகத்திடம், பிறந்ததும் ஒரு பிள்ளையை பறித்து கொண்டாய், அது ஊழ்வினை என்று கொண்டேன். மற்றொரு மகவின் உயிர்காக்க யானே அவனை பிரிந்தோம். சரி, அதையும் எம் கணவரின் பாவத்தினால் விளைந்தது என்று கொண்டோம். இப்போது அருமை பெருமையாக மகள் போல் வளர்த்த மருமகளையும் இழக்க செய்து விடுவாய் போல தாயே. காருண்யம் மிக்கவள், கருணையை வடிவானவள் என்று பார்ப்போற்றும் மாதரசி, என் குலத்தை மட்டும் சோதித்துக் கொண்டே இருப்பது ஏன் அம்மா என்றவரின் மனக்குறை அந்த மீனாளை சற்று அசைத்து பார்த்ததோ என்னவோ. சுற்றுமுற்றும் பார்வையை ஓட்டியபடி வேகமாக பூஜை அறைக்குள் நுழைந்த மந்தாகினி வெளியே நின்ற சேடி பெண்கள் இருவரிடமும், யாரையும் நான் சொல்லும் வரை உள்ளே அனுமதிக்காதீர்கள் என்ற அவசர கட்டளையுடன் அறை கதவை அடைத்து கொண்டாள். கடக்கென்று கதவின் கொண்டியை பூட்டும் ஓசையில் தெய்வத்திடம் மன்றாடி கொண்டிருந்த அலமேல் அம்மாளின் கவனம் சிதறியது. அமர்ந்திருந்த வாக்கில் கசங்கிய முகத்துடன் மந்தாகினி என எழுந்து நின்றார் அரசி. இது அழுது புலம்பும் நேரமில்லை, தாங்கள் சிரித்து மகிழ வேண்டிய தருணம். தாங்கள் இதுவரை அடைந்த துன்பம் அனைத்தும் முடிவுக்கு வரப்போகிறதம்மா என பரவசமாக பேச ஆரம்பித்த தோழியின் பேச்சில் அலமேல் அம்மாளின் முகத்தில் அப்படி ஒரு பிரகாசம். இரு நாளையில் அந்த கதவு மீண்டும் திறக்கப்பட, இனி தாமதிக்க வேண்டாம், வருவது வரட்டும், நாமே செல்லலாம் என்ற அரசியின் குரல் தன் கம்பீரத்தை நீண்ட வருட காத்திருப்புக்கு பின் மீட்டிருந்தது. வீரப்ப நாயக்கனின் அவசர ஆலோசனை கூட்டம் நடக்கும் இராணுவ பாசறைக்கு பக்கத்தில் அமைந்த கூடாரத்தை நோக்கி மந்தாகினியுடன் விரைந்தார் அலமேலம்மாள். சேடி பெண்கள் சாமரம் வீச தன் இருக்கையில் அமர்ந்திருந்த வீரப்ப நாயக்கரின் முன், அந்த கள்வர்களின் குருதி கொண்டு உங்கள் பாதம் கழுவுவேன் என கொதிநிலையின் உச்சத்தில் அரற்றிய விஜயகுமாரனின் வார்த்தைகளில் பிரமாதம் விஜயா, பிரமாதம் என கைத்தட்டியபடி மந்தாகினியுடன் உள்ளே வந்த அலமேல் அம்மாளின் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தது.
உன் நடிப்பும் அபாரம், இந்த ஆவேசத்துக்கு ஒன்றும் குறையில்லை. மெய்க்காவலுக்கு தலைமை ஏற்று சென்றவன் சரிவர கடமை ஆற்றாது வந்துவிட்டு இப்பொழுது அனைவர் முன்னும் நாடகமாடுகிறாயா என்று பிரச்சனையின் ஆணிவேரை பிடித்து எழுப்பிய கேள்வியில் விஜயகுமாரன் மட்டுமல்லாது அவையோர் அனைவரும் வெட்கி தலை குனிந்தனர். ஏன் என் மருமகள் கடத்தப்படும் போதும் விஜயகுமாரன் அங்கு இருந்தான் தானே, ஏன் அப்போது தடுக்கவில்லை, காப்பாற்றவில்லை என்று அலமேல் அம்மாளின் கேள்விகளில் பதிலுரைக்க திக்கி திணறிக் கொண்டு அமர்ந்திருந்தவர்களைக் கண்டு, ஒருவேளை வீரப்ப நாயக்கனின் அரசாட்சியில் சுத்த வீரர்களுக்கு பஞ்சம் வந்துவிட்டதோ என்றவரின் எளப்பமான பேச்சில் சற்று அவமானமாக உணர்ந்தார் வீரப்ப நாயக்கன். போதும், நிறுத்து அரசே என சீற்றத்துடன் இருக்கையை விட்டு எழுந்த வீரப்ப நாயக்கனிடம், இனி யாரையும் நான் நம்புவதாக இல்லை, யாமே சென்று மீனாட்சியை மீட்டுக் கொண்டு வருகிறோம் என்றவரை பெருமாள் செட்டியும் வடுகநாதனும் தடுக்க முயன்றனர். அத்துணை வீரர்களுடன் சென்று தேடிய விஜயகுமாரனாலேயே அவர்கள் இருப்பிடத்தை கண்டுபிடிக்க இயலவில்லை. உடல் சுகவீனத்துடன் இருக்கும் தங்களால் எப்படி அந்த அடர்ந்த வனத்தினுள் சென்று மீனாட்சியை காப்பாற்ற இயலும் என்ற ராஜகுருவை கண்கள் இடுங்க பார்த்து, தாங்கள் அடிக்கடி நான் கிருஷ்ணப்ப நாயக்கனின் தங்கை என்பதை மறந்துவிட்டு பேசுகிறீர்கள் என்றவளின் தனி செருக்கில் அனைவரும் வாய்ப்பூட்டு போட்டுக் கொண்டனர். தன் பொறுப்பில் இருக்கும் பெண்ணை கள்வர் கூட்டத்திற்கு தாரை வார்த்துவிட்டு நிற்பதை அறிந்தால் அவள் தந்தையின் ராஜ்ய மக்கள் அவரை காரி உமிழ மாட்டார்களா? அதனால் மீனாட்சியை எப்பாடுபட்டேனும் கண்டுபிடித்தே ஆக வேண்டும் என்ற கட்டாயத்தில் இருந்தார் வீரப்பன். அவச்சொல்லுக்கு பயந்தவர் மனைவி அவள் தலைமையில் மீனாட்சியை தேட செல்வதை தடுக்காத அமைதி காத்தார். இவை அனைத்தையும் மௌனமாக வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த வேலப்ப நாயக்கனுக்கு புதிதாய் அலமேல் அம்மாளின் முகத்தில் அரும்பிய கர்வமும் இனம் காண இயலாத பரிதவிப்பும் கண்ணை உறுத்தியது. இளவரசி மீனாட்சியின் மதி யுக்தியும் சாதுரியமும் அறியாதவர் இல்லை வேலப்பன். அவள் அனுமதியின்றி அவள் கூந்தலின் ஒற்றை மயிர்காலை கூட யாராலும் அசைத்துவிட முடியாது என்பதும் அவர் அறிந்த உண்மை. அப்படி இருக்க மகன் கானகத்தில் நடந்ததாக கூறிய சம்பவங்களை என்ன என்ன அவருக்குள் ஒரு புது குழப்பம். அன்று இரவு தன் தனி அறைக்கு பேச வந்த விஜயனிடம் ஒற்றன் ஒருவனை ராணியின் செயல்களை கண்காணிக்க அனுப்பி வைக்குமாறு சொன்னான் வேலப்பன். அதற்கு செவி மடுக்காது அலட்சியான குரலில், கேவலம் தோல் சுருங்கி தள்ளாடும் வயதில் இருக்கும் ஒரு மூதாட்டியால் என்ன சாதித்துவிட முடியும் என்று இருமாப்புடன் மொழிந்த மகனை கண்டிக்கும் பார்வை பார்த்த வேலப்ப நாயக்கன், போர்க்கண்ட சிங்கம் கிழடு ஆனாலும் அதன் போர்க்குணம் மாறாதுதானே விஜயா என சொன்னபடி திரும்பிய சாளரத்தின் வழியாக தெரிந்த நிலவில்லா இருள் சூழ்ந்த வானை கூர்ந்தார். இன்று ராணி அலமேல் அம்மாளின் கயல்களில் கண்ட ஒளி என்னை சற்று தடுமாற செய்கிறது மகனே. என்னதான் ராணி தன் மருமகள் காணாமல் போன பதைப்பதைப்பில் கிளம்புவதாக கூறினாலும் மீனாட்சியை கண்டுபிடிக்க காட்டும் ஆர்வத்தையும் மீறிய ஏதோ ஒன்று அவர் முகபாவத்திலும் குரலிலும் இருப்பதாக எனக்குள் ஒரு ஐயம் என்றவரின் சொல்லை மீற இயலாது அவர் சொன்ன ஏற்பாட்டை செய்ய முனைந்தான் விஜயகுமாரன்.
ஆரவாரமாக மந்தாகினியின் துணையுடன் சோலைமலை நோக்கி பயணத்தை ஆரம்பித்தார் அலமேலம்மாள். இப்பயணம் அவர் வாழ்வின் ஆதாரத்தை மீட்டுக் கொடுக்குமா, இல்லை வேரோடு பிடுங்கி எறியுமா? சங்கரையா மற்றும் அனல் விழியனுடன் சேர்ந்து அவர்களது மக்கள் வாழும் இடத்தின் வசிப்பிடத்தை அடைந்த மீனாட்சி மிகுந்த சோர்வுடன் காணப்பட்டாள். அவள் கழுத்து காயத்தில் இருந்து வழியும் இரத்தத்தை தடை செய்ய அனல் விழியன் காயத்தின் மீது வைத்து அழுத்திய கட்டிய துணி முழுக்க உதிரத்தால் நனைந்திருந்தது. அவளது நிலை கண்டு ஐயோ ரத்தம் என்று திடுக்கிடலுடன் கத்தியபடி இவர்களை நோக்கி ஓடி வந்தாள் அவர்கள் கூட்டத்து பெண்ணான மாதேவி. பயந்து நடுங்கி அவர்களையும் அச்சுறுத்தி விடாதே மாதேவி, முதலில் நான் கூறும் பச்சிலைகளை பறித்து கொண்டு வா, வைத்தியத்தை தொடங்க வேண்டும் என அப்பெண்ணுக்கு கட்டளை பிறப்பித்தான் அனல் விழியன். தன் கனல் கக்கும் பார்வையால் அவனை உரசிவிட்டு மீனாட்சியை தன் கூடாரத்துக்கு அழைத்து சென்றவள் சூழ்நிலையை அறிந்து துரிதமாக செயல்பட்டாள். வேக வேகமாக அவன் கூறிய பக்குவத்தில் பச்சிலைகளை அரைத்து வர மீனாட்சியின் காயத்தின் ஆழத்தை ஆராய்ந்து கொண்டிருந்தான் அனல் விழியன். சற்று ஆழமான காயம்தான் இருந்தாலும் சமயோஜிதமாக செயல்பட்டதால் உதிரப்போக்கை கட்டுப்படுத்த முடிந்தது. தன் உடன்பிறவா சகோதரன் பெண் என்றும் பாராமல் மூர்க்கத்தனமாக செய்த காரியத்தை எண்ணி மனதில் சபித்தபடி மாதேவி பறித்து வந்த மூலிகைகள் சிலவற்றை திரவமாக காய்ச்ச ஆரம்பித்தான். பெயரிலாவது மதி இருக்கட்டும் என்றுதான் பிறைசூடன் என்று வைத்தார்கள் போல. இப்படி மதி இழந்து தறிக்கெட்டு அலைபவனை என்னதான் செய்ய என முனகியவனின் வார்த்தைகள் மாதேவியின் செவியை எட்டிவிட்டது போல. அரைத்து வந்த மூலிகைகளை மீனாட்சியின் வெண்சங்கு கழுத்து ஏகத்துக்கும் பொதும்பியவாறு சாமதான பேத முறைகளை கையாண்டவர் இறுதியில் ஆளும் வர்க்கத்தினரின் இன்னல் பொறுக்க இயலாதுதானே தண்டத்தை கையில் எடுத்தார். அதை மறந்துவிட்டு பேசினால் எப்படி என வரிந்து கட்டி கொண்டு அவன் புகழ் பாடிய காரியை தன் நேத்திரங்களால் உறுத்தான் அனல் விழியன். அப்பார்வையில் நொடித்து கொண்டவள் தொடர்ந்து, மக்கள் நலனுக்காக அதர்ம பாதையில் சென்று தர்மத்தை நிலைநாட்டிக் கொண்டிருப்பவரை கள்வன் என்றால் இந்த சோலைமலையில் வீற்றிருக்கும் சுந்தரராச பெருமாளுக்கே அடுக்காது என பேச்சு பேச்சாக இருந்தாலும் மீனாட்சியின் காயத்துக்கு கட்டிட்டு முடித்தாள். அவர்களது வார்த்தையாடலுக்கு நடுவில் சாமானிய மக்களுக்காக ஆளும் அரசையே எதிர்க்க துணிந்தவனின் பண்பையும் தீரத்தையும் ஒரு மூச்சு பாடியவாறு, தூற்றுவார் தூற்றட்டும், அரசு செய்யாத மக்கள் பிணி போக்கும் பணியை தன் சிரசு மீது தாங்கி செவ்வனே செய்பவர் இந்த மக்களை பொறுத்த மட்டில் கள்ளழகர் பெருமானேதான் என்ன நன்றியுணர்வு பொங்க பேசிய மாதவியின் வார்த்தைகளில் ஆடவனின் நெஞ்சு வேணலாய் வெந்து தணிந்தது. ஆமாம் ஆமாம், உன் அத்தானை ஒரு சொல் கூற விடமாட்டாயே என்றவனின் குரலில் ஆதங்கமும் லேசான பொறாமை உணர்வும் தொக்கி நின்றதோ. தன்னிடம் அனல் விழியன் நீட்டிய பச்சிலை திரவத்தை குடித்த மீனாட்சியின் கண்களில் இரு துருவமாக முட்டி கொண்டாலும் இருவரும் ஒருவரை ஒருவர் பார்க்காதது போலவே பார்ப்பதையும் கண்களால் பருகி தங்கள் தாகம் தீர்த்து கொள்ள முயல்வதையும் இதழ் கடையோரம் பூத்த புன்னகையுடன் பார்த்தபடி கண்ணயர்ந்தாள். தன் வைத்திய உபகரணங்களை எடுத்துக்கொண்ட அனல் விழியனும் மாதவியை மீனாட்சிக்கு துணையாக இருத்திவிட்டு இளவரசியின் நலன் குறித்து தந்தைக்கு தகவல் தருவதற்காக புறப்பட்டான். நல்ல ஆழ்ந்த மயக்கத்தில் இருந்த மீனாட்சியின் செவியை தீண்டியது அந்த குரல்.
செய்ய வேண்டிய காரியங்கள் மலைபோல் குவிந்து கிடக்கும் பொழுது இப்படி சோர்ந்து உறங்கலாமா என்ற கேள்வி தாரக மந்திரமாக செவிகளில் ஒலிக்க கண்களை சிரமப்பட்டு பிரிக்க முயன்றாள் மீனாட்சி. காற்றில் மிதந்த திருநீற்றின் மணம் நாசியை நிறைக்க அவள் இள நூதலை யாரோ சற்று அழுத்தமாக தீண்டி எதையோ பூசுவது அவளால் நன்றாக உணர முடிந்தது. எழுந்திரு இளவரசி, உன் இலக்கை நோக்கி செல்ல எழுந்திரு என்ற குரலின் உலுக்கல் அவள் மனதையும் மூளையையும் வெகுவாக தட்டி எழுப்பியது. அதில் மெதுவாக விழிப்பு தட்டிய மங்கை தன் நயனங்களை சுழற்றி சுற்றுப்புறத்தை ஆராய்ந்தாள். தன் நிலை அறிந்து மெல்ல எழுந்தமர்ந்தவள் தன் வெங்கு சங்கு கழுத்தில் இருந்த காயத்தின் வலி மாயமானதில் அதிசயப்பட்டாள். அந்நேரம் உணவுடன் குடிலுக்குள் வந்த மாதேவி மீனாட்சி நெற்றியில் தீட்டியிருந்த திருநீற்றைக் கண்டு, யாரேனும் எங்கள் குடி மூத்தவர்கள் உடல் நலம் தேர திருநீறு பூசினார்களா இளவரசி என தன் ஐயத்தை தெளிவுபடுத்த வினவினாள். அக்கேள்வியில் அவசரமாக தன் நூதலை தொட்டு பார்த்தவளின் விரல்களில் ஒட்டிய திருநீற்று துகள்கள் மயக்கத்தில் தன் செவியில் ஒலித்த குரலை அன்னிச்சையாக நினைவுபடுத்தியது. இறைவா என முணுமுணுத்தவள் தனக்கு வழிகாட்டியாய் விளங்கிய ராமதேவரை கண்கள் பணிக்க நினைவு கூர்ந்தாள். அவள் முகபாவங்களை பார்வையால் அளந்த மாதேவியும், கண் விழித்ததில் இருந்து எதுவும் உண்ணவில்லையே தாங்கள் என அக்கறையுடன் தான் கொண்டு வந்த உணவு பதார்த்தங்களை அவள் முன்னர் பரப்ப ஆரம்பித்தாள். அவள் அளித்த உணவை மென்னகையுடன் உண்ண ஆரம்பித்தவள் மெல்ல சங்கரையாவை பற்றியும் அவரது இரு புதல்வர்களை பற்றியும் பேச்சை வளர்க்க ஆரம்பித்தாள். மாதேவியும் யதார்த்தமாக சங்கரையா சில காலங்களுக்கு முன்னர் கைக்குழந்தையான பிறைசூடனுடன் இந்த மலைக்காடுகளில் சுற்றித் திரிந்ததையும் தன் அத்தையும் அவர்கள் கூட்டத்தின் தலைவனான பாட்டன் நீலனின் மகள் எழிலினியை ஒரு காட்டு யானையிடமிருந்து காப்பாற்றியதையும் அதைத் தொடர்ந்து தங்கள் இனத்தவருடன் தஞ்சம் அடைந்தது தொடங்கி எழிலினி சங்கரையாவிடம் காதல் வயப்பட்டு மணந்து அனல் விழியனை ஈன்றது, பின்னர் பிறைசூடனுக்காக உயிர் நீத்த கதை வரை கூறி முடித்தாள். மேலும் தன் போக்கில் பிறைசூடனின் அரசுக்கு எதிரான புரட்சியை சங்கரையா கண்டித்ததையும் அதைத் தொடர்ந்து இருவருக்கும் நடுவில் விழுந்த விரிசல் என ஒன்று விடாமல் கூறியவளை ஒருவித தவிப்பும் தயக்கமும் சூழ, பிறைசூடனை ஈன்றெடுத்த, அதாவது அவரை பெற்ற தாயை பற்றி ஏதாவது அவர் தந்தை பேசியதுண்டா மாதேவி என எதற்கோ வலை வீசினாள். அது புரியாத அந்த மாதேவியும், இல்லை இளவரசி, இதுவரை இது குறித்து யாரும் எங்கள் கூட்டத்தில் பேசி நான் கேள்விப்பட்டதில்லையே என வெகுளியாய் கை விரித்தாள். இப்போது மீனாட்சிக்குள் தொடர் எரிமலை வெடித்து சிதறியது போல ஒரு பூகம்பம் உண்டானது. ஆக இவள் சந்தேகித்தது சரிதான். தன்னுடன் கானகத்தில் வாழ்போரிட்ட பிறைசூடனின் நெஞ்சில் தான் கண்ட மீன் மச்சம் ஒருமுறை மந்தாகினி தன் அத்தை பெற்றெடுத்த செல்வனின் அங்க அடையாளமாக உரைத்ததும், அவளை சண்டையிடும்போது தள்ளியவனை ஆத்திரத்துடன் தாக்க முயன்ற போது மந்தாகினி கண்ணசைவில் தடுத்தது வரை நினைவுகள் அனல் காற்றாக அவள் மனத்தில் சீறி வீசியது.
மேலும் தான் கிருஷ்ணப்ப நாயக்கனின் வாரிசு என்று அறிந்ததும் சங்கரையாவின் முகத்தில் தோன்றிய புத்தொளியும் குரலில் ததும்பிய வாசத்தல்யமும் மீனாட்சிக்குள் ஒரு பரபரப்பை உண்டாக்கியது. அதனால் உண்டான சலனங்களோடு அவர்கள் இருப்பிடம் வந்தவளின் மனதில் திகுதிகுவென தீப்பிடித்தது போல புகைமூட்டம். ஆனால் தற்போது மாதேவி வாய்மொழியாக கேட்ட பிறைசூடனின் வரலாற்றுடன் மந்தாகினியின் கதையையும் இணைத்து பார்த்தவள் ஏதோ பிரதான ரகசியம் கட்டவிழ்ந்தது போல திக்குமுக்காடி போனாள். ஒரு சின்ன திடுக்கிட்டலுடன், மாதேவி, எனக்கு இப்பொழுதே பிறைசூடனின் தந்தையை பார்க்க வேண்டும், அழைத்து செல்வாயா என கேட்டவளின் குரலில் அப்படி ஒரு அவசரம். தன் நம்பிக்கை வீண் போகவில்லை என்ற உணர்வே அவள் நெஞ்சை கொதிப்பை மட்டுப்படுத்தி கண்ணீராய் மளமளவென அவள் கன்னத்தை நனைத்திருந்தது. இந்நேரம் மாமா ராமதேவரின் சமாதிக்கு சென்று இருப்பாரே என கையை பிசைந்தாள் மாதேவி. என்ன சமாதியா என்ற மீனாட்சியின் கைகளில் அதீத அதிர்வு. அப்போது குடிலின் வாயிலில் இருந்து ஆம், ஜீவ சமாதி என்ற குரலில் பெண்கள் இருவரும் குடிலின் வாயிலை நோக்கினார். நான் அழைத்து செல்கிறேன் இளவரசி, இப்போதே புறப்படுங்கள் என சொன்னபடி உள்ளே நுழைந்தான் அனல் விழியன். மீனாட்சியின் உடல்நிலையை சோதித்து அறிய வந்தவனை மாதேவியுடன் அவள் நடத்திய உரையாடல் கட்டி போட்டது. அவள் முகத்தில் சுடர் விட்டெறிந்த ஒளி வைத்தியன் அவனுக்குள் ஒருவித ஆர்வத்தை கிளப்பியது. நினைவு தெரிந்த நாட்கள் தொடங்கி எப்போதும் தன் பெற்றவர்கள் பிறைசூடனுக்கு அதிக முக்கியத்துவம் தருவதாக அவனுக்கு தோன்றும். அதுவும் தாயிற்கான அவனது ஏக்கம் பிறைசூடனுக்கு எழிலினி தந்த முக்கியத்துவத்தில் அகண்டு விரிந்தது. அவனது தாய் உயிருடன் இருந்த காலத்தில் கூட அவரிடம் இது குறித்து கேள்வி எழுப்பி விவாதித்து குறை கூறப்பட்டதும் பதிலுக்கு அவன் தலை கோதி மென்னகை புரிந்த எழிலினி என்று உன் வார்த்தைகள் நிதானமாக வெளிப்படுகிறதோ அப்போது தெரியவரும். அந்த குளிர்ச்சி பொருந்திய மதிசூடிய மன்னவனுக்கும் நெற்றிக்கண் திறந்து தொடாமல் சுடும் விழியனுக்குமான வித்தியாசம் என்றவரது சொற்கள் அவன் மனதை இன்று வரை ஊசியாய் குத்தி கொண்டிருப்பதை அவன் மட்டுமே அறிவான். தன் மனதின் புதிருக்கான விடை மீனாட்சியிடம் இருப்பதாக அவன் உள்ளுணர்வு உந்த அவளை அழைத்து கொண்டு ராக்காயி தீர்த்தத்துக்கு மேல் அழகர் மலை உச்சியில் அமைந்த ராமதேவரின் ஜீவசமாதி நோக்கி நடக்க ஆரம்பித்தான் அனல்விழியன். அப்போது அவன் மனதில் பிறைசூடனுக்காக தன் உயிர் நீத்த தாயின் நினைவுகள் அழையா விருந்தாளியாக வந்து மனதோடு உறவாட தனையனாய் தன்னுடன் வளர்ந்தவனை வெறுக்க முடியாது தவித்து நின்றான். சில நிறைவேறாத ஏக்கங்களும் தவிப்புகளும் மனதின் ஏக்கம் போன்றது. அது தூண்டும் ஆசைகளை விடுத்து விதி வழி செல்வதே வாழ்க்கை என்பதை உணர்வது எப்போது? கதையில் அடுத்து என்ன என்பதை தெரிந்து கொள்ள எங்களோடு இணைந்திடுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்தி.